அரசாளும் நாயகியின் 51 சக்தி பீடங்கள் எந்தெந்த ஊரில் கோவில் இருக்குன்னு தெரியுமா? சக்தியின் உடலை கைகளால் ஏந்தி கொண்டு சிவபெருமான் நடனம் ஆடிய பொழுது அம்பிகையின் உடல் பாகங்கள் 51 துண்டுகளாக அகண்ட பாரதத்தில் விழுந்த இடங்களே சக்தி பீடங்கள் ஆகின. கோத்தாரி தேவி சக்தி பீடம் அம்பிகையின் 51 சக்தி பீடங்களில் இது இரண்டாவது சக்தி பீடம். தேவியின் தலையின் மேற்பகுதி விழுந்த இடமே கோத்தாரி தேவி சக்தி பீடம் என்பதாகும். பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் லாஸ்பேலா மாவட்டத்தில் உள்ள ஹிங்லாஜ் என்ற இந்த இடத்தில் தான் தேவியின் தலையின் மேற்பகுதி விழுந்த இடமாக கருதப்படுகிறது. சிவனின் மூன்றாவது கண்ணாக இருந்து இங்கு கால பைரவராக பீமலோஷன் அருள்பாலிக்கிறார். திரேதா யுகத்தின் ஹிங்கோல் என்ற கெடுங்கோல் ஆட்சியாளனின் ஆணவத்தை அடக்கிய தேவி அவனது உயிரை மாய்த்ததை நினைவுபடுத்தும் வகையில் இந்த இடம் ஹிங்கோல் என அழைக்கப்படுகிறது. இந்த கோவிலின் கருவறைக்குள் இருக்கும் சிவப்பு நிற வடிவமற்ற கல்லை தெய்வமாக வழிபடுகிறார்கள். ஹிங்லாஜ் தேவி தன்னை நாடி வரும் பக்தர்களை எந்த வேறுபாடுமின்றி அனைவரையும் தாயை போல அருள்பாலிப்பவர். அந்த பகுதியைச் சேர்ந்த உள்ளூர் பக்தர்களோ தேவியை தாய் வழி பாட்டி என்றே அழைக்கிறார்கள். தேவி குடிக்கொண்டு இருக்கும் குகை கோவிலை பாட்டி கோவில் என்கிறார்கள். சாரதா நவராத்திரி ஏப்ரலில் 3 நாள் ஹிங்லாஜ் மாத விழா என சிறப்பு விழாக்கள் இங்கு கொண்டாடுகின்றனர். இக்கோவிலுக்கு செல்ல உகந்த காலம் குளிர்காலம் ஆகும்.